வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. நம்ம இந்த தொகுப்பில் பல அரிய தகவல்களையும் வாழ்க்கைக்குண்டான நல்ல ஒரு செய்திகளையும் சொல்லி கொண்டு வருகின்றோம். இந்த தொகுப்பில் ஒரு நேயர் கேட்டுக்கிறாங்க. எப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்தவுடன் குழந்தையோட ஜாதகம் பேசப்பட்டு தாய் தந்தைக்கு சாருமா, இல்லது தாய் தந்தை ஜாதகம் அந்த குழந்தைக்கு சாருமான்னு ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை வந்து தாய் தந்தை மூலியமாக தான் அது பூமியில் பிறக்குது. அவங்களெல்லாம் வர முடியாது. அப்போ அவங்க என்ன பலாபலன் கர்மத்தோடு இருக்காங்களோ அந்த பலான் பலனையோடு தான் அந்த குழந்தை பிறக்கும். உதாரணத்துக்கு நெல் போட்டால் நெல் தானே முளைக்கும். நெல்லுக்கு பதிலாக வேறு எதுவும் முளைஞ்சிருமா? கிடையாது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன வினைப்பயனோட கிரகங்கள் இருக்குதோ அதே வினைப்பயனோட தான் அந்த குழந்தை பிறக்கும். ஒன்று. சரிங்க, இந்த குழந்தை பிறந்த ஜாதகம் எவ்வளோ காலத்துக்கு தாய் தந்தையை பேசும் அப்படின்னா, குழந்தை பிறந்து ஒரு பதினாலு வயசு வரைக்கும், அந்த காலத்தில் பெண்கள் பதினாலு வயசு பூப்படைவாங்க, பதினஞ்சு வயசு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. அதே ஆணோ பெண்ணோ பதினாலு வயசு வரைக்கும் ஒரு குழந்தை உண்டான ஜாதகம் அவருடைய தாய் தகப்பனையே சாரும். பதினாலு வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய ஜாதகம் அதுக்குண்டான கிரக நிலைகள் அந்த குழந்தையை மட்டுமே சாரும். இதுதான் இதோட சூட்சுமம். போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தை பிறந்த ஜாதகம் சொல்லுவாங்க ஒரு வீட்டில், என் பையன் பிறந்த பிறகு நான் வீடு கட்டிட்டேன் ஐயா, என் பொண்ணு பிறந்த பிறகு நான் சொந்த வீடு வாங்கிட்டேன், சொந்த கார் வாங்கிட்டேன்பாங்க. அது வாஸ்தவம் தான். ஆனால் அதோடைய வேள்வி பதினாலு வயசு தான். பதினாலு வயசுக்கு அப்புறம் அந்த ஜாதகம் அந்த குழந்தைக்கே பேசப்படுகிறது. அதே மாதிரி சொல்லுவாங்க, குழந்தை பிறந்து கல்யாணம் முடிச்சாச்சு, என் பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன் ஐயா, என் சொத்தெல்லாம் போயிடுச்சு, இருக்கிற வரைக்கும் ராணியாக இருந்தா நாங்கள் ராஜாவாக இருந்தோம் அப்படியும் சில ஜாதகத்தில் சில உண்டு.
அப்போ இப்படி இருக்கையில் ஒரு ஜாதகம் அதுக்குடைய கர்ம பலன் அவங்க நட்சத்திர அதிபதி, ராசி அதிபதி, தசாபுத்தி தகுந்த மாதிரி பலன் கூடும் குறை மொழிய தனிப்பட்ட ஜாதகம் முழுமையாக பேசப்படும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. உங்கள் ஜாதகம் உங்களுக்கு முழுமையாக பேசியே தீரும். இதெல்லாம் சைடாக வர்றது. அது சொல்லுவாங்க, உங்களுக்கு உண்டான உழைப்புக்குண்டான ஊதியம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஊதியத்துக்கு மேலே வர்றது நம்முடைய கர்ம பலன். அது நம்ம குழந்தைகள். நம்ம சம்பாத்தியம் பண்ணுறது உங்களுக்கு சாரும், அதுக சம்பாத்தியம் பண்ணி உங்களுக்கு கொடுக்குது பார்த்தீங்களா, அது கர்ம பலன். அது கிடைச்சாலும் சந்தோஷம், கிடைக்காட்டி சந்தோஷம் நீங்கள் இருந்துக்கிறணும். அப்படி இருந்தால் உங்கள் ஜாதகம் உங்களுக்கு நூறு சதவீதம் பேசப்படும். எப்பயுமே அவங்க ஜாதகம் பேசுங்க. சிலர் சொல்லுவாங்க, குழந்தை பிறந்தவங்க ஜாதகம் பேசாதியா, அது எப்படி பேசாமல் இருக்கும்? ஒரு ஒரு மனிதனுக்கு பிறப்பிலிருந்து கடைசி வரைக்கும் ஜாதக முறைப்படி, தசாமுத்தி முறைப்படி, சார முறைப்படி நடந்தே தீரும். அது எப்படி பேசாமல் இருக்குன்னு சொல்லலாம்? சொல்ல முடியாது. ஒரு மனிதனின் ஜாதகம் கண்டிப்பாக அவன் பிறப்பிலிருந்து கடைசி வரைக்கும் அவனுக்கு உண்டான பலனை கொடுத்தே தீரும். அதில் மாட்டுக்கிறது கிடையாது. இதுக்குண்டான இந்த இடையில் வரக்கூடிய நற்பலனோ கெடுபலனோ கிராசிங் ஆக முடிய. இப்போ ஊர் போய்கிட்டு இருக்கீங்க மாதிரி போய்கிட்டு இருக்கீங்க. உதாரணத்துக்கு போகிற வழியில் சின்ன ஒரு பழுதாகி போச்சு ஒரு இடத்துல ஒரு வண்டி. அப்போ தாமதமாக ஆகும் மொழிய போகாமல் இருக்க விடாது உங்களை. ஒரு ரெண்டு மணி போகிற நேரத்தில் மூணு மணிக்கு போவீங்க. அந்த கால தாமதம் ஆகும் மொழிய நீங்கள் சென்றே தீர்வுகள். அதுதான் உங்கள் பலன். லேட் ஆகிறதும் சீக்கிரம் ஆகிறதும் உங்களுடைய குழந்தைகளோட பலன். இப்போ நீங்கள் பஸ்ஸில் போகணுன்னு கிடச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் நல்ல பலன் உங்கள் குழந்தைக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னா, மதுரைக்கு ஒருத்தர் காரில் போய்கிட்டு இருக்காரு, உங்களை பார்க்குறாரு, நான் ஃப்ரீயாக தான் வாங்கல போகிறேன் வாயா போவோமே கூட்டு போயிடுவார். அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு போகிற ஒன்று வந்து போயிடுவீங்க. இதே அந்த பலன் கர்ம பலனாக இருந்து சரியில்லைன்னா உங்களுக்கு பஸ்ஸில் நின்றுக்கிட்டு போகணும். போகிற வழியில் நீங்கள் போகிற நேரத்தை விட ஒரு மணி நேரம் கழித்து போவீங்க. இவ்வளோ தான் மொழிய இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஆனால் குழந்தைய ஜாதகம் பேசும், நம்ம ஜாதகம் பேசாதுங்கிற குழப்பமே வேண்டாம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஜாதக ரீதியாக எல்லா குழந்தையும் தாய் தந்தை கர்ம பலன் இப்படி தான் பிறக்குது. அது வந்து புதுசாக முதக்கலை, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அது மாதிரி பிறக்குது.
உங்கள் எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த குழந்தைய நல்ல முறையில் வளங்க, நல்ல பலாபலன் சொல்லிக் கொடுங்க. சிறப்பாக அந்த குழந்தையும் நல்லா இருப்பாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க சொல்லிக்கொண்டு இந்த ஜாதக ரீதியாக ஒரு நேயர் கிடைச்ச சந்தேகத்துக்கு இந்த அதிர்ஷ்டம் தரும் யோகம் அனைவருக்கும் ஒரு தீர்வாகும் சொல்லி அடுத்த தோறும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.